Welcome to Ns Studio Tamil. எல்லாத்துக்கும் வணக்கம் கைஸ். நம்ம AK sixty four படத்துக்கான அப்டேட்ஸ் அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ மிகப்பெரிய ஒரு டாக்ஸாக போயிட்டு இருக்கு சோஷியல் மீடியாவில். ஸோ அதாவது இப்போ என்ன தகவல் போயிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம AK ரேசிங்கில் வந்து பயங்கர பிஸியாக இருக்காரு. இப்போ ஒரு பக்கம் மறுபடியும் பைக் ரைடிங் வரை கிளம்பியிருக்காரு. ஸோ ரேசிங்கை முடிச்சுட்டு தான் படத்தோட அப்டேட் வரும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இப்போ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு AK sixty four படத்தோட அப்டேட் வந்து இந்த மந்த் எண்டில் வரும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. பட் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட அப்டேட் வந்து இன்னும் கொஞ்சம் லேட் ஆகும். அதாவது ஏகே என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ராகுல்கிட்ட படத்தோட அனௌன்ஸ்மெண்ட்டும் சரி எதுவுமே வந்து இப்போ ரிலீஸ் பண்ண வேணாம், நான் வந்து இப்போ ரேசிங்கில் பிஸியாக இருக்கேன், இந்த ரேசிங் செஷன்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அப்டேட்டை கொடுத்துக்கலாம், பொறுமையாக இருங்க, ஏன்னா நவம்பரில் தானே ஷூட்டிங் போகிறோம், அதுக்கு முன்னாடி இப்போ எந்த ஒரு அப்டேட்டுமே வெளியே ரிலீஸ் பண்ண வேணாம் அப்புறம் மற்ற சொல்லிட்டு மாதிரி சொல்லப்படுது. பட் அது வந்து உண்மையான விஷயமா தான் இருக்கும். நம்ம ஏகே வந்து என்ன முடிவு எடுத்தாலும் அது கண்டிப்பாக ஒரு உண்மையான விஷயமா தான் இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே வந்து நவம்பரில் தான் இந்த கார் ரேசிங்கை முடிக்க போகிறாரு, நவம்பரில் தான் AK sixty four படத்தோட ஷூட்டிங்கை போக போகிறாங்க அப்படின்னும் போது இப்போவே வந்து AK sixty four படத்தோட அப்டேட் கொடுத்தாங்க அப்படின்னா அதில் வந்து கேஸ்ட் அண்ட் குரு யாரு, அடுத்தடுத்த டெக்னீஷியன்ஸ் யார் படத்தில் அப்படின்றதெல்லாம் வந்து ரிலீஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ இது வந்து ஃபேன்ஸோட ஹைப்பும் சரி எக்ஸ்பெக்டேஷனும் சரி பீக் லெவலில் வச்சிடணும். அதனாலே பார்த்தீங்கன்னா அடுத்த அப்டேட் என்ன அடுத்த அப்டேட் என்ன சொல்லிட்டு கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்படின்றதுனாலேயே அடுத்த படத்தோட அப்டேட் வந்து சீக்கிரம் கொடுக்க வேணாம் அப்படின்ற மாதிரி ஏகே முடிவு பண்ணியிருக்காரு. கண்டிப்பாக இது இந்த ஒரு நல்ல விஷயம் தான். ஏகே வந்து என்ன முடிவு எடுத்தாலும் ஒரு நல்ல விஷயம் தான். But A K sixty four announcement வரும் அப்படின்ற மாதிரி நம்ம சுரேஷ் சந்திரா சார் ஏற்கனவே A K sixty four hashtag போட்டு அனௌன்ஸ்மெண்ட் சூன் அப்படின்ற மாதிரி போட்டிருந்தாரு. அதனாலேயே கூடி சீக்கிரம் அப்டேட் வரும்னு எதிர்பார்த்துருக்குறோம் எல்லாருமே. பட் நம்ம ஏகே பார்த்தீங்கன்னா இப்படி சொல்லிட்டாரு அப்படின்ற மாதிரி வந்து மூவி ட்ராக்கர் ஷேர் பண்ணி விட்டுருக்காங்க. ஸோ இது வந்து அஃபிஷியலாக எங்கேயுமே ஷேர் ஆகல, மூவி ட்ராக்கர் தான் சொல்லிட்டு இருக்காங்க. பட் அப்டேட் வரதுக்கான சான்சஸும் இருக்கு, அப்டேட் வராமல் இருக்கிறதுக்கான சான்சஸும் இருக்கு. நம்மளுக்கு வந்து ஆகஸ்ட் ரெண்டு இல்லை அக்டோபர் ஃபர்ஸ்ட் வீக்கில் வந்து A K sixty four update அதிகமாக வரதுக்கான சான்சஸ் இருக்கு. இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றது கமெண்ட் பாக்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்ட் பண்ணுறேன். Thank you friends.